அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக்ல இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம பாக்குறோம். இது வந்து மிக குறைவான தொகை தான் நமக்கு தெரியும். இன்னும் எவ்வளவோ கோடிகள் பாட்டிலுக்கு முப்பது ரூபாய், இருபது ரூபாய், பத்து ரூபான்னு கூட வச்சு விற்கிறாங்க. அப்புறம் எல்லா இடங்களிலையுமே வந்து ஊழல் தான் நடந்துகிட்டு இருக்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் இப்ப வந்து ஒரு ரெய்டு மூலமா இவங்க நிச்சயமா செய்திருக்காங்கிறத வந்து தண்டனைக்கு உட்படுத்துறதுக்கான ஒரு தருணத்தை நோக்கி இன்னைக்கு நகர்ந்திருக்கோங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. என்னன்னு கேட்டா, வழக்கு போட்டு தீர்ப்பு வாங்கி, அதாவது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூட வச்சு விற்கிறாங்க, அதனால பாயிண்ட் ஆஃப் சேல் மெத்தட் வேணும், பிஓஎஸ் மெத்தட்ல தான் டாஸ்மாக்களை இயக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஊழல் அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த கள்ள பணத்தை வச்சுக்கிட்டே அரசியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை செலவிட்டு ஆஹ் ஒரு நல்ல அரசியல் உருவாவதற்கே வாய்ப்பு இருக்காதுங்கிறதன் அடிப்படையில நான் இந்த விஷயத்துல நான் இறங்கினேன். வழக்கு போட்டேன். வழக்குல மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பும் வழங்கிட்டாங்க. என்ன வழங்கியிருந்தாங்க? பிஓஎஸ் மெத்தட்ல தான் நடத்தணும், ரசீது வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதை வந்து நான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்ற உடனே அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை சந்திக்கணும்னு முயற்சி செய்யறோம். அவரை பார்க்க முடியல. தலைமை செயலகத்துல கிட்டத்தட்ட மூன்று டு நான்கு மணி நேரம் அங்கு காத்திருந்து அவரை சந்திச்சு, இது மாதிரி நான் ஒரு வழக்கு போட்டிருக்கேங்க, இது மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு, எப்படியாவது இதை செயல்முறைப்படுத்துங்கன்னு சொல்றதுக்காக நான் காத்திருந்தேன். என்னை பார்க்கறதுக்கு முதல்வர் விருப்பப்படலை. ஏன்னா டாஸ்மாக் அப்படின்னாவே அதை அவங்க கவனிக்கவோ கண்டுக்கவோ விருப்பப்படலை. அந்த இடத்திலேயே நன்றாக தெரிகிறது இது ஒரு கூட்டு கொள்ளை. ஏன்னா இந்த மதுபாலை மதுபான ஆலை நிறுவனங்கள் அனைத்துமே வந்து திமுகவினரால தான் பெரும்பான்மையா நடத்தப்படுதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது குறித்து அவங்க பார்க்க விரும்பல. சரி, அதன் பிறகும் என்னுடைய முயற்சியை விடாம நான் டாஸ்மாக் மேலாளரை போய் சந்திக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அவர்கிட்டையும் போய் இந்த தீர்ப்பை காண் காண்பித்து இது மாதிரி நீங்க வந்து பாயிண்ட் ஆஃப் சேல் மெத்தட் வைங்க அப்படின்னா யாருமே டெண்டர் எடுக்க வரமாட்டாங்கன்னு ஒரு காரணத்தை அவர் சொன்னாரு. எனக்கே வந்து ஆச்சரியமா இருந்தது, எப்படிங்க இவ்வளவு பேர் எல்லாத்துக்கும் டெண்டர் எடுக்க வரும்போது இதுக்கு மட்டும் டெண்டர் எடுக்க ஆள் வரலன்னு சொல்றீங்கன்னு. அப்ப இவர்கள் இந்த ஊழலை திட்டமிட்டு எல்லா லெவல்லையும், அதாவது டாஸ்மாக் அதிகாரிகள், பார் பர்மிஷன் கொடுத்தவங்க, போக்குவரத்து அங்க யார் யார் ஒப்பந்தக்காரர்கள், ஆஹ் அதன் பிறகு மது ஃபுல்லா தயாரிக்கிற நிறுவனங்கள், இவர்கள் எல்லாருக்குள்ளயுமே ஒரு மிகப்பெரிய, இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறதுங்கிறது ஒரு சதவீதமாகத்தான் இருக்கும், இன்னும் கண்டுபிடிக்காத தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கும். இது வர வர தெரிய வந்துடும். ஏன்னா ஒண்ணு வந்துருச்சுன்னா எல்லாமே வந்துரும் தான். ஏன்னா நமக்கே தெரிஞ்சுச்சு. நான் வந்து ஏற்கனவே டாஸ்மாக் குறித்து அதிகமான விஷயத்த நான் வெளிப்படுத்தியிருக்கேன் மக்களுக்கு. அதன் அடிப்படையில ஒரு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட நான் ஒரு ம ஒரு மதுக்கடை வாசல்ல ஒரு விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக அந்த டாஸ்மாக் மதுபானங்கள் வந்து சரக்குகள் வந்து இறங்குற வாகனம் வந்தது. அந்த வாகனத்தை அப்படியே அந்த கேமராவை காண்பித்து நாங்க என்ன சொன்னோம்னா, இது எப்படி வந்து ஒரு சீல் கூட இல்ல, அந்த அட்டைப்பொட்டி மூட கூட செய்யல, திறந்தபடி வருது. அப்ப இங்க வந்து ஒரு போலி மதுவோ அல்லது கள்ளத்தனமான எந்த மது வேணாலும் கள்ளச்சாராயம் கூட அங்க வந்து இறங்கலாம். அப்ப அந்த அளவுக்கு எந்த சிஸ்டமும் இல்லாம இருக்குங்கிறத நான் அப்போவே வீடியோ எடுத்து காமிச்சிருந்தேன். ஆனா அதன் பிறகு அதற்கு நடவடிக்கை எடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்க வேலை பார்க்கக்கூடிய சிறிய ஆஹ் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களே தவிர எங்க நடக்குது யார் செய்யறாங்க நடவடிக்கை எடுக்கல. இப்ப தமிழக அரசு தப்பிக்கவே முடியாது. இது உங்களுடைய முழு ஊழல்காரர்கள், நீங்க உங்களை மாதிரி ஊழலே செய்ய முடியாது, விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த விஞ்ஞான ஊழலை திமுக கையில எடுத்திருக்கீங்க. இதற்கு அரசு தான், நீங்க தான் பொறுப்பேற்கணும், ராஜினாமா செய்யணுங்கிறது தான் எங்களை போன்றோரோட கோரிக்கையை நான் வைக்கிறேன். ஏன்னா போதும், இதுக்கு மேல நீங்க வேற ஒண்ணுமே நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி இது வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதிகாரிகளுக்கு தான் தெரியும் அப்படி இப்படின்னு நீங்க சொல்றதுக்கெல்லாம் எந்த இடமுமே இங்க இல்லை. அப்படி தெரியக்கூடிய அளவுக்கான ஊழல் இது கிடையாது. நாங்கெல்லாம் பல முறை பேசியிருக்கோம், பல விஷயத்தை எடுத்து சொல்றோம். அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இதுல வருமானம் வரணும், கள்ள வருமானம் வரணும், வரணும் வரணும், இதை வச்சே நாங்க எல்லாம் பண்ணணுங்கிற மாதிரி இருந்த திமுக அரசுக்கு இன்னைக்கு சரியான ஒரு தண்டனை கிடைப்பதற்கான நேரம் நெருங்கி விட்டது. நன்றி.